10 வயசு. ஏன்னா எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அப்பா வந்து கொடி ஓட்ட கொடுத்தாரு. நாங்கள் சின்ன பசங்கெல்லாம் ஒரு 10 பேர் இருப்போம், அழகாக கொடி ஓட்டுவோம். அப்போல்லாம் வந்து பண்டலில் தான் கயிறு வச்சு லைனாக எங்கள் தெருவில் லைனாக வச்சு கயிறு விடுவோம். கொடி ஓட்டிகிட்டே இருந்தோம். பசி வச்சுருந்து சாப்பிட போயிட்டேன். நான் போன வழியா என்னோட ஃப்ரெண்டுங்கெல்லாம் போயிட்டாங்க. போனதுமே வந்து எங்கள் அப்பா வந்தார், ஒரே உத தான் வச்சாரு முதுகுல, நீ சாப்பிடுறது அதிமுக ரத்தம்டான்னு சொன்னார். அந்த மாதிரி வந்து என்னை சின்ன வயசுலேயே சொல்லி சொல்லி வளர்த்த என்னுடைய அரசியல் தந்தை, என்னை பெற்றெடுத்த தந்தை திரு ப இளங்கோவன் அவர்களுக்கு இந்த தருணத்தில் நான் இந்த நன்றி கடனை நான் சொல்லுகிறேன். சரியா வந்து 33 வருஷம் கண்டினியூ வட்ட செயலர் இதே ஏரியால. யாருமே வந்து நிறைய இந்த ஆளுங்களுக்கு இது தெரியாது. 33 வருஷம். அப்போ ரெண்டாவது வட்டமாக இருந்தது, ஆர்கே நகர் பகுதியாக இருந்தது இந்த ஏரியா. எனக்கு தெரியும், இங்கே நிறைய பேர் இருக்காங்க, அந்த அக்காவுங்க எனக்கு தெரியும். கேகேடி நகர், அந்த குப்பமோடு சொல்லுவாங்க, அந்த ஏரியா வரையும் அண்ணன் எஸ்ஆர் அண்ணாமலை அண்ணன் வந்து அன்னைக்கா சண்முக அண்ணன் அப்புறம் வந்தார். அவர் ஒரு சைக்கிள் கொடுத்தாரு. அந்த சைக்கிளை நான் மெரிச்சு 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 எல்லா நிர்வாகிகளுக்கும் நோட்டீஸ் கொடுப்பேன். இங்கேருந்து தலைமை கழகத்துக்கு அனுப்புவார். பஸ் ஏறி போயிட்டு வருவேன், அங்கேருந்து வாங்கிட்டு வருவேன். அப்போல்லாம் வந்து லெட்டர் பேட் மட்டும்தான் வரும் தலைமை கழகத்துக்கு. அந்த லெட்டர் பேடை எல்லாருக்கும் கொடுக்கும். இப்போ வந்து சமூகத்தில் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. அப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.